யானையிடம் அன்பு வைத்தான், காக்கையிடம் அறிவு வைத்தான், மான்களுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான், மனிதனுக்கு. சூரே இப்போ எந்திருக்கிறியா? என்ன பூனை பதில் சொல்லுது? என்ன பூனை பதில் சொல்லுது?
Meow.
தலைகாணி எடுத்து வைக்கவா?
Meow.
ஏன் பூனை வந்துச்சு போல இருக்கு.
Meow.
பூனையா?
Meow.
பூனை பேர் என்ன?
Meow.
பூனை பேர் என்ன?
Meow.
நம்ம வீட்டில் ஒரு பூனை வந்துச்சு இல்லை, அந்த பூனை பேர் என்ன?
Meow.
நம்ம வீட்டில் ஒரு பூனை வந்துச்சு இல்லை, இங்கே வந்து உங்ககிட்ட மியாவ் மியான்னு பூனை.
Roji.
ஆ, Rose எங்கே?
Roji.
செத்து போச்சா? அது செத்து போச்சா? தொலைஞ்சு போச்சா? சூரியன் வந்து தட்டு வச்சு நீங்கள் உட்கார்றப்போ இங்கே வந்து கத்தும், இந்த இடத்துல நிற்கும், இந்த இடத்துல நின்றுட்டு கத்தும். இல்லை எப்படி கத்தும்? நீ கத்துனா அது கத்தும்,
Meow. Meow. Meow.
நீ கத்துனா அதுவும் கத்தும். இல்லை என்ன பண்ணுறது?
ம்.
ரோஸ் எல்லாம் செத்து போகுது, மனசு கஷ்டமாக இருக்குது. கவலைப்படாத, உனக்கு முன்னாடி நான் கவலையிட்டான் பாருங்க, உங்களுக்கு கவலை ஆயிடுச்சு பாருங்க. கவலைப்படாத சூரிய, இதை பார், ஏன்னா இங்கே பார், நான் இருப்பேன், நீ இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன். புரியுதா? புரியுதா?
படா படா நாடா படா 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 நான் தானே தண்ணி வேலை படா.
ஏய் நீ இதை பார், நீ இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன், கவலையே படாத. அடா பாவி, எவ்வளோ திமிரு.
நான் தண்ணி வேலை.
சரி, உன்னை யார் குளிப்பாட்டுறது அப்பனா?
சென்னை தண்ணி
ஆ சரி, இதெல்லாம் யார் மேலே வைக்கிறது? ஆ அது மேலே வச்சிருவோம்.
சென்னை தண்ணி
இது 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 சுடு தண்ணி, சுடு தண்ணி.
நீ
ஆ அப்புறம் போடான்றான்.
வாடா
ஏய்
வயடா.
சரி, நல்ல ஒரு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா உனக்கு, அந்த பொண்ணை வந்து கழுவா உனக்கு.
ச ஆ
அருமையான ஜாதகம், அற்புதமான ஜாதகம், ராஜயோக வாழ்க்கைன்னுவாங்க இல்லையா? உட்காந்த இடத்துல எல்லாம் கிடைக்கும் உனக்கு. உனக்கு ஒரு அடிமை சிக்கி இருக்கான், அந்த அடிமை பேர் கூட இதில் இருக்குது. என்னது அடிமை பேர்? அந்த அடிமை பேர் என்ன சொல்லு? அந்த அடிமை பேர் என்ன? அடிமை பேர் என்ன?
நீ பாபு.
பத்தியா எவ்வளோ திமிர் இருக்கும். சரி, எடுத்துக்கிட்ட தலைகாணியே கடைக்கு போட்டு வந்துடுறேன்.